வணக்கம், இது தமிழ் லங்கா செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். நாட்டில் தினமும் எட்டு உயிர்மாய்ப்பு சம்பவங்கள். அமெரிக்காவுடன் இறுதி செய்யவில்லை ஜனாதிபதி. தொழிற்சங்க நடவடிக்கைக்கு தயாராகும் அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம். வாகன இறக்குமதி குறித்து ஜனாதிபதி விளக்கம். எண்பது மீனவர்கள் இருநூற்று முப்பத்தி ஏழு மீன்பிடி படகுகளை விடுவிக்குக ஸ்டாலின் கடிதம். நாற்பத்தொன்பது பொருட்களால் பெண்களுக்கு ஆபத்து. அமெரிக்கா விதித்துள்ள ஐம்பது வீத மேலதிக வரிக்கு எதிராக பிரேசில் உலக வர்த்தக அமைப்பிடம் முறையீடு. இனி தொடர்வது விரிவான செய்திகள். சமூகத்தில் பல்வேறு காரணங்களால் பாடசாலை மாணவர்கள் தற்போது மன அழுத்தங்களுக்கு ஆளாகியுள்ளதாக சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளது. கடந்த வருடம் நடத்தப்பட்ட ஒரு கணக்கெடுப்பில் இது தெரிய வந்துள்ளதாக சுகாதார அமைச்சின் விசேட வைத்திய நிபுணர் லக்மினி நயனா மகோதரத்ன தெரிவித்தார். சுகாதார மேம்பாட்டு பணியகத்தில் நடைபெற்ற ஊடக சந்திப்பில் கலந்து கொண்டு அவர் இதனை கூறினார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் இலங்கையில் ஒரு பாடசாலை சுகாதார கணக்கெடுப்பு நடத்தப்பட்டது. தரவுகளை பார்த்தபோது இருபத்தி இரண்டு தசம் நான்கு வீதம் மாணவர்கள் தனிமையால் பாதிக்கப்பட்டுள்ளனர். பதிமூன்று முதல் பதினேழு வயதுடைய இந்த பாடசாலை செல்லும் மாணவர்களில் பதினொன்று தசம் ஒன்பது வீதம் பேர் ஏதோ ஒன்றை பற்றி கவலைப்படுவதால் இரவில் தூங்குவதில் சிரமப்படுவதாக கூறினர். சுமார் பதினெட்டு பேர் மனச்சோர்வின் அறிகுறிகளை கொண்டிருந்தனர். ஏழு தசம் ஐந்து வீதம் பேருக்கு நெருங்கிய நண்பர்கள் இல்லை. இருபத்தைந்து வீத மாணவர்கள் தங்கள் மனதில் உள்ள ஒரு பிரச்சனையை பற்றி பேச யாராவது இருப்பதாக கூறினர். இதேவேளை நாட்டில் தினமும் சுமார் எட்டு உயிர்மாய்ப்பு சம்பவங்கள் பதிவாகுவதாக தேசிய மனநல நிறுவனத்தின் மனநல மருத்துவர் வைத்தியர் சஜீவன் அமரசிங்க கூறினார். அமெரிக்காவுடன் எந்தவொரு விடயத்திலும் இலங்கை இறுதி உடன்பாட்டை எட்டவில்லை அல்லது எந்த ஒப்பந்தங்களிலும் கையெழுத்திடவில்லை என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இன்று தெரிவித்தார். இரு தரப்பினரும் சில விடயங்களில் உடன்பாடுகளுக்கு வந்திருந்தாலும் இறுதி உடன்பாடு எட்டப்படவில்லை என தெரிவித்தார். இருப்பினும் பேச்சுவார்த்தைகளின் விளைவாக வரி நாற்பத்தி நான்கு சதவீதத்தில் இருந்து இருபது சதவீதமாக குறைக்கப்பட்டதென்றும் இது அமெரிக்காவுடன் எட்டப்பட்ட பேச்சுவார்த்தைகளில் ஒரு முக்கிய விளைவாகும் என்றும் ஜனாதிபதி கூறினார். தற்போதைய நெருக்கடியான சூழ்நிலை காரணமாக ஏராளமான கிராமப்புறம் மற்றும் மாவட்ட வைத்தியசாலைகள் மூடப்படும் அபாயத்தை எதிர்கொண்டுள்ளதாகவும் பொதுமக்களுக்கு தேவையான அத்தியாவசிய சுகாதார சேவைகளை வழங்குவது சவாலான விடயமாக மாறியுள்ளதாகவும் அரசு மருத்துவ அதிகாரிகள் சங்கம் தெரிவித்துள்ளது. மருத்துவ சேவை மற்றும் துறையில் உள்ள பல்வேறு பிரச்சனைகளை சுட்டிக்காட்டியுள்ள அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம் இந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு காணப்படாவிட்டால் எதிர்காலத்தில் தொழிற்சங்க நடவடிக்கையை மேற்கொள்ள வேண்டிய நிலை உருவாகும் என்றும் தெரிவித்தார்.
வைத்தியர்கள் மற்றும் தொழிற்சங்கங்கள் எதிர்ப்பு தெரிவித்து வரும் நிலையில் சமீபத்தில் அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம் நாடளாவிய ரீதியில் வேலை நிறுத்தத்தை தொடங்க திட்டமிட்டிருந்ததாகவும் அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த வேலை நிறுத்தம் எதிர்வரும் திங்கட்கிழமை காலை எட்டு மணிக்கு ஆரம்பிக்கப்படும் என்றும் அவசர சிகிச்சை சேவைகளை முன்னெடுத்துச் செல்ல திட்டமிடப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டிற்குள் வாகனங்களை இறக்குமதி செய்வது எவ்வித இடையூறுமின்றி தொடரும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மீண்டும் உறுதிப்படுத்தியுள்ளார். சமீபத்திய வதந்திகளுக்கு பதிலளித்த ஜனாதிபதி வாகன இறக்குமதி நிறுத்தப்படும் என்ற கூற்றுக்களில் எவ்வித உண்மையும் இல்லை என்றும் கூறினார். இந்த வருடம் ஒரு வாகனம் வாங்க முடியவில்லை என்றால் அதை அடுத்த வருடம் வாங்கலாம், எதுவும் மாறாதென்றும் அவர் கூறினார். வாகன இறக்குமதிக்கு கூடுதல் வரிகளை விதிக்கும் திட்டம் எதுவும் இல்லை என்றும் அவர் வலியுறுத்தினார். தற்போதுள்ள கொள்கையே அமுலில் இருக்கும் என்றும் பொதுமக்களுக்கு அவர் உறுதியளித்தார். இலங்கை காவலில் உள்ள அனைத்து தமிழக மீனவர்களையும் அவர்களின் மீன்பிடி படகுகளையும் உடனடியாக விடுவிக்க உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வலியுறுத்தி தமிழகத்தின் முதல்வர் மு க ஸ்டாலின் வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கருக்கு கடிதம் எழுதியுள்ளார். அந்த கடிதத்தின் விவரம் வருமாறு: இலங்கை கடற்படையினரால் தமிழ்நாட்டு மீனவர்கள் தொடர்ந்து கைது செய்யப்படுவதை முடிவுக்கு கொண்டுவர ஒன்றிய அரசு தூதரக ரீதியாக தலையிட வேண்டும் என்று தான் பலமுறை வேண்டுகோள் விடுத்துள்ள போதிலும் இதுபோன்ற கைது சம்பவங்கள் தொடர்வது அதிகமாக காணப்படுகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் மட்டும் நடைபெற்ற கைது சம்பவங்களில் இது பதினேழாவது சம்பவம். தற்போது இருநூற்றி முப்பத்தி ஏழு மீன்பிடி படகுகளும் எண்பது மீனவர்களும் இலங்கை அதிகாரிகளின் காவலில் இருப்பதாகவும் மீனவர்கள் அவர்களின் ஒரே வாழ்வாதாரமான பாரம்பரிய நீர்நிலைகளில் மீன்பிடிக்கும் உரிமையை இழந்துள்ளதாகவும் வேதனையுடன் சுட்டிக்காட்டுகிறேன். ஆகவே கைது செய்யப்பட்டுள்ள அனைத்து தமிழக மீனவர்களையும் அவர்களுடைய மீன்பிடி படகுகளையும் விரைவில் விடுவிப்பதற்கு தேவையான உடனடி நடவடிக்கைகளை எடுக்குமாறும் ஒன்றிய வெளியுறவுத்துறை அமைச்சர் எஸ் ஜெய்சங்கரை வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறேன். இவ்வாறு முதல்வர் மு க ஸ்டாலின் அந்த கடிதத்தில் குறிப்பிட்டார். கட்டுநாயக்க விமான நிலைய வளாகத்தில் இரண்டு நாட்களில் நூற்றி இருபது வெளிநாட்டவர்கள் தற்காலிக ஓட்டுநர் உரிமங்களை பெற்றுள்ளனர். இலங்கைக்கு வரும் வெளிநாட்டவர்கள் தற்காலிக ஓட்டுநர் அனுமதி பத்திரத்தை பெற்றுக்கொள்ள விசேட கவுண்டர் திறக்கப்பட்டுள்ளது. அதற்கமைய கடந்த மூன்று நாட்களில் நூற்றி இருபது வெளிநாட்டவர்கள் ஓட்டுநர் உரிமங்களை பெற்றுள்ளதாக மோட்டார் போக்குவரத்து ஆணையாளர் நாயகம் கமல் அமரசிங்க தெரிவித்தார்.
இலங்கையில் சந்தையில் விற்கப்படும் நாற்பத்தொன்பது வகை அழகு சாதன பொருட்களில் அதிக அளவில் கன உலோகங்கள் இருப்பதாக நுகர்வோர் விவகார ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. அவற்றில் சருமத்தை வெண்மையாக்க பயன்படுத்தப்படும் அழகு சாதன பொருட்கள் மிக முக்கியமானவை என்று அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இதேவேளை பொருத்தமற்ற அழகு சாதன பொருட்கள் இணையத்தினூடாக விற்பனை செய்யப்படுவதை தடுக்க நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக அதிகாரிகள் கூறினர். கிளிநொச்சி புதுமுறிப்பு விக்னேஸ்வரா வித்தியாலயத்துக்கு அருகில் அதிகளவான துப்பாக்கி ரவைகள் இன்று மீட்கப்பட்டன. சந்தேகத்திற்கிடமான அதிகளவான தோட்டாக்கள் சிதறி காணப்பட்ட நிலையில் அதை அவதானித்த பாடசாலை சமூகம் உடனடியாக கிளிநொச்சி போலீசார் மற்றும் இராணுவத்தினருக்கு அறியப்படுத்தியுள்ளனர். அதனைத் தொடர்ந்து சம்பந்தப்பட்ட இடத்துக்கு பிரவேசித்த போலீசார் மற்றும் இராணுவத்தினர் சிதறி கிடந்த தோட்டாக்களை மீட்கும் பணியை பாதுகாப்பான முறையில் முன்னெடுத்தனர். இதன் பொழுது நூற்றி ஐம்பதற்கு மேற்பட்ட தோட்டாக்கள் மீட்கப்பட்ட நிலையில் சம்பவம் தொடர்பில் கிளிநொச்சி போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். நாடு முழுவதிலும் நடத்தப்பட்ட விசேட சோதனை நடவடிக்கையில் போதைப்பொருள் குற்றங்கள் தொடர்பில் எண்ணூற்று முப்பத்தெட்டு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இதில் குற்றங்களில் நேரடியாக ஈடுபட்ட இருபது பேரும் பிடியாணை பிறப்பிக்கப்பட்ட அறுநூற்றி எழுபத்தைந்து பேரும் கைது செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். போதைப்பொருள் மற்றும் குற்ற நடவடிக்கைகளை கட்டுப்படுத்த ஆறாயிரத்து நூற்றி இருபத்தி ஒன்பது பாதுகாப்பு படையினரை பயன்படுத்தி இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. தமது நாட்டின் மீது விதித்துள்ள ஐம்பது சதவீத மேலதிக வரிக்கு எதிராக பிரேசில் உலக வர்த்தக அமைப்பிடம் முறையிட்டுள்ளது. இது ஏற்றுக்கொள்ள முடியாத செயல் என்று அந்த நாடு தமது முறைப்பாட்டில் தெரிவித்துள்ளது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் தொடர்ந்து அமெரிக்காவுக்கும் ஏனைய நாடுகளுக்கும் இடையிலான வர்த்தக தளம்பல்களை குறைக்கும் முகமாக மேலதிக வரி விதிப்பை மேற்கொண்டு வருகின்றார். இதன் அடிப்படையில் அவர் பிரேசிலுக்கும் இந்தியாவுக்கும் ஐம்பது வீத வரியை அறிவித்திருக்கிறார். எனினும் இந்தியா இந்த விடயத்தில் அமைதியான எதிர்ப்பை காட்டி வருகிறது. அத்துடன் தமது தேசிய நலன்களுக்காக தொடர்ந்து செயற்பட போவதாக அறிவித்துள்ளது. இதனிடையே ரஷ்யாவில் இருந்து எரிபொருளை கொள்வனவு செய்வதை மையப்படுத்தி தமது நாடு மீது அமெரிக்கா வரியை விதிப்பதாக குறிப்பிட்டுள்ள இந்தியா ரஷ்யாவிடமிருந்து அமெரிக்காவும் கொள்வனவுகளில் ஈடுபடுவதை சுட்டிக்காட்டியுள்ளது.
இத்துடன் தமிழ் லங்கா செய்திகள் நிறைவடைந்தன. தமிழ் லங்கா செய்திகள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வணக்கம்.